ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 28, இறை வசனங்கள் 16 முதல் 20 வரை. அதிகாரம் 28, இறை வசனங்கள் 16 முதல் 20 வரை. அக்காலத்தில் 11 சீடர்களும் இயேசு தங்களுக்கு பணித்தபடியே கலிலேயாவில் உள்ள ஒரு மலைக்கு சென்றார்கள். அங்கே அவரை கண்டு பணிந்தார்கள். சிலரோ ஐயமுற்றார்கள். இயேசு அவர்களை அணுகி, விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் அனைத்து அதிகாரமும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களும் கடைபிடிக்கும்படி கற்பியுங்கள். இதோ, உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று கூறினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு முறை பங்கு தந்தையிடம் திருமணம் தயாரிப்பிற்காக மணமகன் வருகின்றான். அவர் அங்கே இருக்கின்ற வேதியரிடம் கூறிவிட்டு அவர் சென்று விடுகின்றார். அந்த வேதியரானவர் அந்த மணமகனை நல்ல முறையிலே தயார் செய்துவிட்டு திரும்பவும் அவரை பங்கு தந்தையிடம் கூட்டி வருகின்றார். அப்பொழுது பங்கு தந்தையின் பின்னால் வேதியர் நின்று கொண்டிருக்கின்றார். பங்கு தந்தையின் முன்பாக அந்த மணமகன், திருமணமாக வேண்டிய அந்த மகன் நின்று கொண்டிருக்கின்றான். அப்பொழுது அந்த பங்கு தந்தையானவர் அவரிடம் கேட்கின்றார், கடவுள் எத்தனை ஆட்களாக இருக்கின்றார் என்று கேட்கின்றார்.
நமக்கு தெரியும். தெரியலன்னா என்ன பண்ணுவோம்? அப்படியே கண்ணு மேலே கீழே உயர்த்துவோம் இல்லையா? அதே தான் பண்ணாப்புல. அப்போ பின்னாடி நின்று கொண்டிருக்கின்ற அந்த வேதியர் மூணை காட்டினார். மூணை காட்டினோடனே அதை பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, சாமி, நான் அவர் வந்து எனக்கு கேட்டகிசம் சொல்லி கொடுத்தார், ஞான உபதேசம், அதுக்கு 3 ரூபா கொடுத்துட்டேன், திருப்பி மறுபடியும் என்கிட்ட 3 ரூபா கேட்குறாரு அப்படின்னாரு. புரியலையோ? நல்லது. அதாவது அவர் 3 ஆட்களாக இருக்கின்றார் என்பதை சுட்டி காட்டுவதற்காக அவர் 3 விரலை காமிக்கிறாரு. ஆனால் வந்து மணமகனுக்கு தெரியவில்லை, 3 ரூபா வேதியர் என்னிடம் கேட்கின்றார் திருப்பி என்று நினைத்து கொண்டார். அதுதான். அப்பா அப்புறமா போடியா, ரொம்ப பக்தியா இருப்பான் போல இருக்குது. இன்று நாம் நம்முடைய தாய் திருச்சபையானது மூவொரு கடவுளினுடைய பெருவிழாவினை கொண்டாடி மகிழ்கின்றது. கடவுள் ஒருவர், ஆனால் 5 ஆட்களாக இருக்கின்றார். அப்படிதானே? 3 பேரா? சரி, 3 ஆட்களாக இருந்து கொண்டு நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். கடவுளினுடைய அருளானது நமக்கு கொடுக்கப்படுகின்றது. அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். கடவுளுடைய அந்த அன்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மோசே மக்களை நோக்கி கூறுகின்றார். எவ்வாறாக அவர்கள் இருக்க வேண்டும், எவ்வாறாக அவர்கள் தங்களை தாமே தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை மிகவும் அருமையாக அங்கே கூறியிருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். அதே போல நற்செய்தி வாசகத்திலே இறைமகன் இயேசு கிறிஸ்து எவ்வாறு தன்னுடைய சீடர்களை அன்பு செய்கின்றார், சீடர்களின் வழியாக அவர் நம் ஒவ்வொருவரையுமே அன்பு செய்கின்றார் என்பதை அங்கு சுட்டி காட்டுகின்றார். இந்த தூய ஆவியானவர் நம் ஒவ்வொருவரையும் கடவுளின் பால் இழுக்கின்றார். ஒரு வழிகாட்டுகின்ற ஒரு தெய்வமாக இருந்து கொண்டு நம்மை கடவுளிடம் இழுத்துச் செல்கின்றார் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகமானது நமக்கு எடுத்து காட்டுகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம், இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, 14ஆம் நூற்றாண்டிலே ஒரு துறவியானவர் மிகவும் அருமையாக கூறுவார்.
எட்சாட் என்கின்ற துறவி சொல்கின்றார், கடவுள் சிரித்தார், அதனால் இறைமகன் இயேசு கிறிஸ்து உருவானார். இறைமகன் இயேசு கிறிஸ்து சிரித்தார், அதனால் தூய ஆவியானவர் உருவானார். இந்த மூன்று பேரும் சிரித்தார்கள், இந்த உலகம் உருவானது என்று. ஒரு கேள்வி, கடவுள் இவ்வுலகை படைக்கின்ற பொழுது எத்தனை ஆட்களாக அங்கே இருந்தார்? கடவுள் இவ்வுலகை படைக்கின்ற பொழுது யாரெல்லாம் அங்கு இருந்தார்கள்? எத்தனை பேர்? மூன்று பேர். யாரெல்லாம்? தந்தை, மகன், தூய ஆவி. நல்லதொரு பதில். சரியா? ஏன் சிரிக்கிறீங்க? நீங்க சொன்னது கரெக்டு தான். அது எப்படி சாமி, இயேசுநாதர் புதிய ஏற்பாட்டில் தானே வந்தார், எப்படி உலகம் தோன்றும் முன்னே வந்தார் அப்படின்லாம் கேட்கக்கூடாது இல்லையா? கேட்கணுமா கேட்கக்கூடாதா? சில பேர் இப்படி ஆட்டுறாங்க, சில பேர் இப்படி ஆட்டுறாங்க, என்னன்னே புரிய மாட்டேங்குது. தூய ஆவியானவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? தண்ணீரின் மீது, உருவமற்ற அந்த உலகத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார். தூய ஆவியானவர் அங்கே இருக்கின்றார். அங்கே என்ன செய்கின்றார்? கடவுள் தோன்றுகின்றார் இல்லையா? கடவுள் தோன்றி என்ன சொல்றார்? கடவுள் உலகத்தை படைச்சார், கையால மண்ணை எடுத்து உலகத்தை இப்படிதான் படைக்கணும் அப்படின்னு படைச்சாரா? தன்னுடைய வார்த்தையின் வழியாக இவ்வுலகத்தை படைத்தார். அதாவது தூய யோவான் நற்செய்தியிலே பார்க்கின்ற பொழுது வார்த்தை, சரி, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அவ்வார்த்தை கடவுளாய் இருந்தது இல்லையா? அந்த வார்த்தையானவர் தான் நம்மிடையே குடிகொண்டிருக்கின்றார். அந்த வார்த்தையானவர் இறைமகன் இயேசு கிறிஸ்து. அப்படி என்றால் உலகத்தை படைக்கின்ற பொழுது மூவரு கடவுளும் அங்கே தன்னுடைய பிரசன்னத்தினை நிலை நிறுத்தினார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதற்காகத்தான் படைத்த அந்த வார்த்தையின் வழியாகத்தான் இவ்வுலகை மீட்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஒரே மகனையும் இவ்வுலகிற்கு அனுப்புகின்றார்.
அதுதான் கடவுளுடைய திட்டம். தனி ஒரு மனிதனாக அங்கே அவர் செயல்படவில்லை. ஆனால் மூவரு கடவுளாக இருந்து கொண்டு அங்கே இவ்வுலகத்தை படைக்கின்றார். அதனால் தான் அந்த துறவி கூறுகின்றார், கடவுள் சிரித்தார், இறைமகன் இயேசு கிறிஸ்து பிறந்தார். இறைமகன் இயேசு கிறிஸ்து சிரித்தார், ஆவியானவர் பிறந்தார். மூவரு கடவுளும் மூன்று பேரும் சிரித்தார்கள், இவ்வுலகமானது பிறந்தது என்பதை மிகவும் அருமையாக நமக்கு எடுத்து காட்டுகின்றார் என்பதை பார்க்கின்றோம். இன்றைய முன்னுரையிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருந்தது புனித அகுஸ்தினாருடைய அந்த ஒரு நற்சிந்தனையானது நமக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. என்ன முன்னுரை வாசிக்கும் போது நிறைய பேர் இல்லை. ஆமாம், அதாவது புனித அகுஸ்தினார் ஒரு கடற்கரையின் ஓரமாக இருந்து கொண்டு சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். எவ்வாறு இந்த கடவுள் ஒரே கடவுளாக இருந்து கொண்டு மூன்று மனிதனாக இருக்க முடியும் என்ற உண்மையினை அறிந்து கொள்வதற்காக அந்த கடற்கரையில் உட்கார்ந்து கொண்டு சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு சிறுவன் கடற்கரையின் ஓரமாக ஒரு குழியை பறிக்கிறான். பறிச்சுட்டு கடல் தண்ணியை எடுத்துக்கொண்டு அதில் ஊற்றிட்டு இருக்கிறான். அதை இவர் பார்க்கின்றார். புனித அகுஸ்தினார் பார்த்து கொண்டு நாம் என்ன சொல்லுவோம்? என்னடா அந்த பையன் செஞ்சிட்டு இருக்கிறான்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் அவரை நினைச்சாரு. ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, திரும்ப திரும்ப ஊற்றிக்கிட்டு தான் இருக்கிறான். அப்பொழுது புனித அகுஸ்தீனார் அந்த சிறுவனிடம் சென்று கேட்கின்றார், என்னப்பா செஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த கடல் தண்ணீரை எல்லாத்தையும் எடுத்து இந்த குழியில ஊத்துறதுக்காக நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். நம்ம என்ன நினைப்போம்? சரியான பைத்தியக்காரனாக இருப்பான் போல இருக்கு, நட்டு லூஸ் ஆயிடுச்சு இல்லையா? அப்படிதான் நினைப்போம். அதே போல் தான் அவரும் நினைத்தார். அது எப்படிப்பா முடியும்? இவ்வளவு பெரிய கடல் நீரை எப்படி இந்த சிறிய ஒரு துளைக்குள் நீ அடக்க முடியும் என்று கேட்கின்ற பொழுது அந்த சிறுவன் பதிலளிக்கின்றான், அதே போல்தான் மூவர் கடவுளினுடைய மறை உண்மையினை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயே, அது யாருடைய தவறு என்று சொல்லிக்கொண்டு அந்த சிறுவன் மறைந்து விடுகின்றான்.
அப்பொழுதுதான் யோசிக்கின்றார் புனித அகுஸ்தீனார், நான் நினைத்த அந்த கடவுள் என்னிடம் தோன்றி அவருடைய மறையுண்மையினை எனக்கு முழுமையாக வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்பதை மிகவும் அருமையாக புரிந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையின் பக்கத்திலே அவர் எழுதுகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம், இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, மூவொரு கடவுளை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு பதிலாக நாம் நம்முடைய அறிவை பயன்படுத்துவதற்கு பதிலாக நம்முடைய நம்பிக்கையினை, நம்முடைய விசுவாசத்தினை நாம் பயன்படுத்துகின்ற பொழுதுதான் முழுமையான மூவரு கடவுளினுடைய அந்த மறையுண்மையினை நாம் தெள்ளத் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் என்பதை புனித தாமஸ் அக்குயினாஸ் தன்னுடைய சும்மா தியாலஜி என்கின்ற அந்த ஒரு புத்தகத்திலே மிகவும் அருமையாக எழுதுகின்றார். இரண்டு பாகங்களை எழுதிவிட்ட பின்பு மூன்றாவது பாகத்தினை அவர் எழுத தொடங்குகின்றார். தொடங்குவதற்கு முன்பாக நற்கருணை ஆண்டவரின் திருப்பீடத்திலே அமர்ந்து கொண்டு தியானித்துக் கொண்டிருக்கின்றார். தியானித்துக் கொண்டிருக்கின்ற அந்த தருணத்திலே அவர் மூவரு கடவுளினுடைய அந்த ஒரு அறிவினை அங்கே பெறுகின்றார். எவ்வாறு பெறுகின்றார் என்றால், அவருடைய நம்பிக்கை, அவருடைய விசுவாசத்தின் மூலமாக அவர் பெறுகின்றார் என்பதை பார்க்கின்றோம். அது ஒரு சாதாரண அறிவு கிடையாது. ஞானிகளுக்கு உணர்த்தப்பட்ட அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு விசுவாசத்தினை அங்கே அவர் பெறுகின்றார் என்பதை பார்க்கின்றோம். அப்பொழுது அவருடைய தலைவர், சபையினுடைய தலைவரானவர் கூறுகின்றார், எனக்கு நீ கீழ்ப்படிதல் என்கின்ற அந்த ஒரு வாக்குறுதியினை கொடுத்திருக்கின்றாய், ஆதலால் நீ மூன்றாவது புத்தகத்தையும் நீ எழுதி முடிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆனால் புனித தாமஸ் அக்குயினாஸ் கூறுகின்றார், என்னால் முடியாது. ஏனென்றால் மூவரு கடவுளினுடைய அந்த ஒரு ஆழமான அந்த அன்பினை நாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியாது. அந்த மறை உண்மையினை எழுத்துக்களால் நாம் சித்தரிக்கவே முடியாது என்பதை மிகவும் தெள்ளத் தெளிவாக அங்கே கூறுகின்றார். நான் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அன்புன்னா என்ன? ஒரு சாதாரண ஒரு கேள்விதான் இல்லையா? எப்படி நீங்க அதை சொல்ல முடியும்? தாயினுடைய அன்பு, கடவுளின் அன்பு இல்லையா, மகனின் அன்பு, மகளின் அன்பு, பெற்றோர்களின் அன்பு, இப்படி நாம் வார்த்தைகளால் சொல்ல முடியுமே தவிர அவற்றினை உணர முடியாது. எப்பொழுது நாம் அவற்றை உணர்கின்றோம்? உண்மையாகவே அந்த அன்பினை மற்றவர்களிடமிருந்து பெறுகின்ற பொழுதுதான் நாம் அந்த அன்பினை உணர முடியும். அதைத்தான் புனித தாமஸ் அக்குயினாஸ் கூறினார். எப்பொழுது கடவுளினுடைய அன்பினை நாம் சுவைக்கின்றோமோ அப்பொழுதுதான் நாம் மூவரு கடவுளை பற்றிய உண்மையினை அறிய முடியும், எழுத்துக்களால் அல்ல. அன்பை பற்றி நாம வரி வரியாக கூட எழுதலாம். காதலன் காதலிக்கு ஆமா பெரிய கவிதையை எழுதலாம். ஆனால் உண்மையான அன்பு எங்கே வெளிப்படுகின்றது என்றால், அவன் எப்பொழுது அவன் வெளிப்படுத்துகின்றானோ அப்பொழுதுதான் அந்த அன்பானது நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு அன்பாக, அதனை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அன்பாக இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். தாய் பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது வைத்திருக்கின்ற அன்பு நாம் வரி வரியா எழுதலாம். என்னுடைய பெற்றோர்கள் இவ்வாறு தான் இருந்தார்கள் அன்று. ஆனால் திருமணம் ஆகிய பின்பு அந்த வரிகள் எல்லாம் காணாமல் போய்விடுகின்றன. பெற்றோர்கள் எல்லாம் முதியோர் இல்லத்தில் காணப்படுகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அன்பு எங்கே சென்றது என்று யாருக்கும் தெரியாது, இல்லையா? அப்படி என்றால் அந்த அன்பினை முழுமையாக உணர்ந்து நடக்கின்ற மனிதனுக்கே அவற்றினை பற்றி தெல்ல தெளிவாக அறியக்கூடிய தன்மை உண்டு. அதேபோல்தான் மூவரு கடவுளை பற்றி நாம் எப்படி சொல்வது, என்ன சொல்வது என்பதை நம்முடைய வார்த்தைகளால் நாம் பல்வேறு வகைகளிலே நாம் உணர்த்த முடியும். ஆனால் அந்த மூவரு கடவுளினுடைய உண்மையான மறையுண்மையினை நாம் அறிய வேண்டும் என்றால் அவர்கள் மீது நாம் உண்மையான விசுவாசமுடையவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் புனித தாமஸ் அக்வீனாஸ் நமக்கு எடுத்து கூறுகின்றார் என்பதை நாம் முழுமையாக பார்க்கின்றோம். நான் உமக்கு கொடுத்த கீழ்ப்படிதல் என்கின்ற வார்த்தை பாடு, அது ஒரு வார்த்தை பாடாக இருக்கின்றது. ஆனால் நான் கடவுள் மீது வைத்திருக்கின்ற அந்த விசுவாசமானது உண்மையான விசுவாசம். ஆதலால் என்னால் எழுத முடியாது என்று அதை மறுத்து விடுகின்றார் என்பதை பார்க்கின்றோம். ஆம், இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களை, மூவொரு கடவுளினுடைய இந்த பெருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இந்த மூவொரு கடவுளும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் என்கின்ற அந்த உருவத்திலே நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையின் வாயிலாக உணர வேண்டும், வார்த்தைகளின் வழியாக அல்ல.
நம்முடைய வாழ்க்கையின் வாயிலாக எப்பொழுது நாம் உணர்கின்றோமோ அப்பொழுதுதான் அவர்களை பற்றிய முழு அறிவினையும் நாம் பெற முடியும். இல்லை என்றால் வார்த்தையின் வாயிலாக, ஆமா, எத்தனை கடவுள் இருக்கிறாரு? ஒரே கடவுள். எத்தனை ஆட்களாக இருக்கிறார்? 3 ஆட்களாக இருக்கிறார். முடிஞ்சு போச்சு. தலாணி தூக்கி போட்டு தூங்கிட வேண்டியது. அப்படியே அப்படிதான் நடக்கும் இல்லையா? அப்படிதான் இருக்கும். இன்றைய முதல் வாசகத்தில் கூறியபடியே உங்களை நீங்களே ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். கானான் தேசத்திற்குள் நீங்கள் நுழையவிருக்கின்றீர்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கவிருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த தருணத்திலே நீங்கள் கடவுள் கொடுக்கின்ற அந்த கட்டளைகளை கடைபிடித்து நீங்கள் உண்மையாக நீங்கள் நடக்க வேண்டும் என்பதை தெள்ள தெளிவாக மோசே தன்னுடைய மக்களுக்கு கூறுகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல இறைமகன் இயேசு கிறிஸ்து உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியினை அறிவியுங்கள், தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுங்கள் என்று கூறுகின்றார். யாரெல்லாம் விசுவசிக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான். ஆதலால் அங்கே விசுவாசம்தான் மிக முதன்மையான ஒரு இடத்தினை பிடித்திருக்கின்றது என்பதை பார்க்கின்றோம். நம்முடைய விசுவாசம், நம்முடைய நம்பிக்கை, இவற்றின் வழியாகத்தான் நாம் நிறை வாழ்வினை அடைய முடியும் என்பதை மிக தெள்ள தெளிவாக நமக்கு இறைமகன் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். அதைத்தான் இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்ற பொழுது பல்வேறு அற்புதங்களை செய்தார். அவர் நினைத்திருந்தால் நான் உன்னை குணமாக்குகின்றேன், குணமாகு என்று கூறியிருக்கலாம். நீ விசுவசிக்கின்றாயா என்பதைத்தான் கேட்கின்றார். உன்னுடைய விசுவாசம், என்னுடைய விசுவாசம் அல்ல, உன்னுடைய விசுவாசம் உன்னை குணமாக்கியது. அப்படி என்றால் நாம் பல்வேறு நேரங்களிலே பல்வேறு வேண்டுதல்களை வைக்கின்றோம் இல்லையா? கடவுளிடம் பல்வேறு வழியிலே நாம் ஜெபிக்கின்றோம். பல்வேறு புனிதர்களின் வழியாக, நம்முடைய ஊரின் பாதுகாவலியான பிரகாசியம்மாள் வழியாக, அன்னை கன்னித்தாயின் வழியாக, புனித சவேரியாரின் வழியாக பல்வேறு வேண்டுதல்களை வைக்கின்றோம். எவ்வாறாக நாம் அவற்றினை வைக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் எவ்வாறாக இருக்கின்றது? மூவொரு கடவுளின் மீது நாம் வைத்திருக்கின்ற அந்த விசுவாசம் உண்மையான விசுவாசமாக இருப்பின் கண்டிப்பாக அவை நமக்கு கொடுக்கப்படும். யாரெல்லாம் என் வழியாக தந்தையிடம் வேண்டுகின்றார்களோ அவர்களுக்கு எல்லாம் அருளப்படும் என்று இறைமகன் இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே அதிகாரம் 20 மிகவும் அருமையாக கூறுகின்றார். அப்படி என்றால் விசுவாசத்தோடு கேட்கின்ற எல்லாருக்கும் வழங்கப்படும். ஆனால் நம்முடைய வேண்டுதல்கள் எவ்வாறாக இருக்கின்றன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அவை நமக்கு பயனுள்ளதாக இருக்கின்றதா, இல்லை மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கின்றதா என்பதையும் நாம் அறிந்தவர்களாக இருக்கின்ற பொழுது, வாழ்கின்ற பொழுதுதான் அவை நமக்கு கொடுக்கப்படும். இல்லை என்றால் கண்டிப்பாக தலைகீழ நின்று ஜெபம் செஞ்சாலும் சரி, 24 மணி நேரம் முட்டி போட்டு ஜெபம் செஞ்சாலும் சரி, நமக்கு கிடைக்கப் போவது கிடையாது. ஆம், இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, நாம் மூவொரு கடவுளின் மீது அன்பினை பொழியச் செய்வோம். நம்முடைய விசுவாசத்தினை ஆழப்படுத்தி அந்த மூவொரு கடவுளினுடைய மறையுண்மையினை நாம் உணர்ந்து அவர்கள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் வாழ்வோம். கண்டிப்பாக மூவொரு கடவுள் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.